கடகம் ராசி பலன் 2025 August, September, October ஆகிய 3 மாத பலன். கடகத்தின் இரண்டாம் அதிபதியான சூரிய பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 17/7/2025 முதல் 16/8/2025 வரை சூரிய பகவான் கடகராசிக்கு தன் ராசியான கடகத்தில் இருக்கும் காலம். உங்கள் முகம் பொலிவுடன் தேகத்தில் மினு மினுப்புடன் இருப்பீர்கள். எல்லா விதமான தேவைகளும் நினைத்தவுடன் பூர்த்தியாகும். சிலருக்கு சொந்த தொழில் செய்யும் யோகம் உண்டாகும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். 17/8/2025 முதல் 16/9/2025 வரை சூரிய பகவான் கடகராசிக்கு இரண்டாம் வீடான சிம்மராசியில் தன் வீட்டில் ஆட்சியில் இருக்கும் காலம். வேலை இல்லாமல் இருந்தவர்க்கு வேலை கிட்டும். வேலையில் இருப்பவர்க்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிட்டும். பணம் தங்கு தடையின்றி வரும். இவருக்கு அரசாங்கத்தின் மூலம் ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்தும் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரம் செய்பவர்க்கு ஏற்றமாக அமையும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்து மகிழ்வீர்கள். கிடைத்த வாய்ப்புகளை தகுந்த முறையில் பயன்படுத்தி கொண்டு முன்னேற்றம் காணும் நேரம். உறவுகளிடத்தில் கம்பெனியில் மரியாதை மதிப்பு கிட்டும் நேரம். 17/9/2025 முதல் 17/10/2025 வரை சூரிய பகவான் கடகராசிக்கு மூணாம் இடமான கன்னியில் இருக்கும் காலம். செய்யும் தொழில் மிகவும் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும் நேரம். சரியாக சிந்தித்து தளர்வு அடையாமல் முயற்சியை பலப்படுத்தி காரியத்தை சரிவர செய்து வெற்றியை அடையும் நேரம். அதிர்ஷ்டமும் வாய்ப்பும் இவர் விரும்பிய நேரத்தில் விரும்பியபடி வந்து மகிழ்ச்சியை தரும் நேரம். உறவுகளும் சரியான நேரத்திற்கு வேண்டிய உதவிகளை செய்வார்கள். பேச்சு திறமையால், செயல் திறமையால் எல்லோரையும் வெற்றி கொள்ளும் நேரம். தெய்வ வழிபாடு உதவி செய்யும் நேரம். 18/10/2025 முதல் 16/11/2025 வரை சூரிய பகவான் கடகராசிக்கு நாலாம் இடமான துலா ராசியில் இருக்கும் காலம். சிலருக்கு சில நேரங்களில் காரியம் தாமதம் ஆகும் நேரம். தொழிலில் வேலையில் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். உறவுகள் செலவுகளையும் பிரச்சனைகளையும் தருவார்கள். மனம் இனம் புரியாத துன்பத்தை அனுபவிக்கும். சிலருக்கு சொத்து விற்று பெரும் பணம் கிட்டும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். செவ்வாய் பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 29/7/2025 முதல் 14/9/2025 வரை செவ்வாய் பகவான் கடகராசிக்கு மூணாம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். சிலருக்கு இதுவரை இல்லாத அளவு உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும் நேரம். சிங்கநடை போட்டு நடக்கும் நேரம். சிலருக்கு தலைமை பதவி கிட்டும். பலர் உங்கள் பாதையில் உங்களை பின் தொடரும் நேரம். தன்னை நம்பி வந்தவர்களுக்கு காப்பாற்றி உதவிகள் பல செய்து எல்லோரின் மனத்திலும் இடம் பிடிக்கும் நேரம். முருகப்பெருமான் அருளால் எதிரியை வெற்றி கொள்ளும் நேரம் இது. 15/9/2025 முதல் 27/10/2025 வரை செவ்வாய் பகவான் கடகராசிக்கு நாலாம் இடமான துலா ராசியில் இருக்கும் காலம். சுத்தமான சிந்தனை, சுவையான சொல்லாட்சி, திடமான கருத்து இவைகளால் எல்லோர் மனங்களையும் கவர்வீர்கள். பெரிய பெரிய நிறுவனங்களில் சிலருக்கு தலைமை பதவி கிட்டும். அரசாங்கத்திலும் செல்வாக்கு கூடும். விருதுகளும் பாராட்டுகளும் கிட்டும். சிலர் அரசாங்க உயர் பதவிகள் வகித்து பவனி வரும் நேரம். கணவன் மனைவி ஒன்றிணைந்து வாழும் நேரம். சிலருக்கு நிலம், வீடு, வாகனம் சொந்தமாக அமையும். 28/10/2025 முதல் 6/12/2025 வரை செவ்வாய் பகவான் கடகராசிக்கு ஐந்தாம் இடமான விருச்சிக ராசியில் இருக்கும் காலம். சிலருக்கு அரசியலில் உயர் பதவி கிட்டும் நேரம். சிலர் தொழில் அதிபர் ஆகும் நேரம். நாலா விதத்திலும் லாபம் கிட்டும் நேரம். செலவுகளும் கூடும் நேரம்.
உங்களின் பேச்சு எல்லோரையும் கவரும் வண்ணமும் சிந்திக்கும்படியும் அமையும். சிலருக்கு குழந்தை கிட்டும் நேரம். குழந்தைகளால் மகிழ்ச்சி அடையும் நேரம். புதன் பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 18/7/2025 முதல் 3/8/2025 வரை புத பகவான் கடகராசிக்கு 12ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். சிலர் தனது உறவுகளை பிரிந்து வேலைக்காக வெளிநாடு சென்று வாழும் நிலை உருவாகும். தன் சந்தோஷத்திற்காக செலவுகள் செய்து மகிழ்ச்சி அடையும் நேரம். சிலருக்கு மருத்துவ செலவு உண்டாகும். இரத்தம் குறையும், நரம்பு தளர்ச்சியும் உண்டாகலாம். கவனம். 14/8/2025 முதல் 25/8/2025 வரை புத பகவான் கடகராசிக்கு தன் ராசியான கடகத்தில் இருக்கும் காலம். எல்லோரையும் கவரும் தோற்றம் உண்டாகும். சிலருக்கு தான் வேலை பார்க்கும் அலுவலகத்தில் உயர் பதவி கிட்டும் நேரம். சிலர் சொந்தமாக தொழில் தொடங்கும் நேரம். வெளிநாடுகள் பல சென்று வரும் நேரம். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிட்டும். நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். 26/8/2025 முதல் 11/9/2025 வரை புத பகவான் கடகராசிக்கு இரண்டாம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். உங்களுக்கு திறமையான உதவியாளர்கள் கிட்டும் நேரம். கிடைக்கும் சந்தர்ப்பங்களை சரியான முறையில் பயன்படுத்தி முன்னுக்கு வரும் நேரம். எல்லோரையும் நண்பர்களாக்கிக் கொண்டு மற்றவர்களின் யோசனையையும் திறமையையும் பயன்படுத்தி உயர்வு காணும் நேரம். உயர்ந்த மனிதர் என புகழ் அடையும் நேரம். இந்த காலகட்டம் தொடர்ந்து முன்னேற்றமாக அமையும். உங்கள் எண்ணப்படி எல்லாம் நடக்கும் நேரம். 12/9/2025 முதல் 29/9/2025 வரை புத பகவான் கடகராசிக்கு மூணாம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். ஆட்சி உச்சமான காலம்.
சூழ்நிலைக்கு தகுந்தபடி நடந்து வெற்றிகளை அடையும் நேரம். எந்த ஒரு காரியத்தையும் சரியானபடி சிந்தித்து செயல்படுத்தி வெற்றி அடையும் நேரம். தன் வேலைக்கு தன் முன்னேற்றத்திற்காக உயர் படிப்பு படிக்கலாம். உறவுகள் ஒற்றுமையாக இருந்து நீங்கள் மகிழ்ச்சி அடையும் நேரம். தர்ம காரியங்கள் செய்து மகிழ்ச்சி அடையும் நேரம். வரவுகள் கூடும் நேரம். 30/9/2025 முதல் 6/12/2025 வரை புத பகவான் கடகராசிக்கு 4ஆம் இடமான துளாராசியில் இருக்கும் காலம். சரியான நேரத்தில் எந்த காரியத்தை எவ்விதம் செய்ய வேண்டுமோ அதை செய்து முடித்து வெற்றியை அடையும் நேரம். பரம்பரை சொத்து விற்று பணம் கிட்டும் நேரம். சில நெருக்கடியான பிரச்சனைகள் வந்து சமாளித்து வெற்றி காண்பீர்கள். சுக்கிர பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/7/2025 முதல் 21/8/2025 வரை சுக்கிர பகவான் கடகம் ராசிக்கு 12ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். தாயாரால் செலவு கூடும் நேரம். மருத்துவ செலவு கூடும். சிறிது பணம் எதிரிகளை வீழ்த்த செலவு ஆகும். தன் இன்பத்திற்காக பணம் செலவு செய்து சந்தோஷம் காணும் நேரம். 22/8/2025 முதல் 15/9/2025 வரை சுக்கிர பகவான் கடகராசிக்கு தன் ராசியிலேயே கடகத்திலேயே இருக்கும் காலம். தன் உடம்பை அழகாகவும் கச்சிதமாகவும் வைத்து கொள்ளும் செயலில் இறங்குவீர்கள். செயல்திறமை மேம்படும் நேரம். பணம் சம்பாதிக்க புதிய வழியை கண்டுபிடித்து செயல்படுத்தும் நேரம். கணவன் மனைவி உறவு ஒற்றுமையாக இருக்கும். சிலருக்கு சொந்தமாக வீடும் நிலமும் வாகனமும் அமையும். 16/9/2025 முதல் 10/10/2025 வரை சுக்கிர பகவான் கடகராசிக்கு 2ஆம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். சில நேரம் வருமானம் வருவதில் தாமதம் ஆகலாம். தொழிலில் பிரச்சனை வந்து சரியாகும். தாயாரினால் பண செலவு உண்டாகும். சிலருக்கு சொத்துகள் விற்று பெரும் பணம் கிட்டும்.
வெளியிடங்களில் மதிப்பும் மரியாதையும் கூடும் நேரம். எந்த சூழ்நிலையிலும் எல்லோரையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து முன்னேற்றம் காணும் நேரம். 10/10/2025 முதல் 3/11/2025 வரை சுக்கிர பகவான் கடகராசிக்கு மூணாம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். தர்ம நெறியை கடைபிடிப்பதில் ஆர்வம் அதிகம் தோன்றும். பக்தியை அதிகம் செய்து காரியங்களை சாதித்து மகிழும் நேரம். நண்பர்கள் விஷயத்தில் கவனம் வேண்டும். சொத்துக்கள் வாங்கும் போது கவனித்து வாங்குதல் வேண்டும். தாயாரால் பிரச்சனைகள் வந்து சரியாகும். உடன் பிறந்த உறவுகளால் பிரச்சனை வந்து சரியாகும். செலவு சற்று கட்டுக்கடங்காமல் போகும் நேரம். கவனம் தேவை. குரு பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 11/5/2025 முதல் 8/10/2025 வரை குரு பகவான் கடகராசிக்கு 12ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். தினசரி செலவு கூடும் நேரம். வருமானம் அதாவது பணம் தாமதமாகவே வரும். சிலருக்கு வாழ்க்கையில் புதிய மாற்றம் உருவாகும். சற்று கடன் கூடலாம். தேவைக்கு மாத்திரமே கடன் வாங்க வேண்டும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டிய நேரம். 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு பகவான் கடகராசிக்கு தன் ராசியான கடகராசியிலேயே உச்சம் பெற்று அமையும் காலம். ஒழுக்கமாக வாழ ஆசை வரும். தன் திறமையிலே நம்பிக்கை அதிகம் ஆகும். தான் செய்யும் வேலையில் அனுபவம் நிறைந்த மனிதராக ஆகும் நேரம். எந்த வேலையானாலும் திறமையுடன் செய்து வெற்றியை குவிக்கும் நேரம். எல்லோரிடமும் அன்பாக நடப்பதால் எல்லோரும் வலிய வந்து உதவி செய்யும் நேரம். அரசியலில் இருப்பவராக இருந்தால் மக்கள் மனங்களிலே இடம் பிடிக்கும் நேரம். குழந்தை கிட்டும் நேரம். மக்கள் செல்வாக்கு கூடும் நேரம். பணம் குறைவு இல்லாமல் வரும் நேரம். வெளிநாடுகள் பல செல்லும் நேரம். வெளிநாட்டில் வேலை பார்க்கும் நேரம். கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழும் நேரம்.
சனி பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 13/7/2025 முதல் தொடர்ந்து சனி பகவான் கடகராசிக்கு 8ஆம் இடமான கும்பராசியில் இருக்கும் காலம். வேலையில் பயம், வேலையில் ஏதாவது பிரச்சனை வருமோ என்ற பயம் இருந்த வண்ணம் இருக்கும். ஏதாவது ஒன்றை நினைத்து தினம் தினம் பயம் வந்த வண்ணம் இருக்கும். சிலருக்கு மதிப்பு மரியாதை அவ்வப்போது கேள்விக்குறி ஆகும். வரவேண்டிய பணம் வருவதில் தாமதம் வந்து பின்பு சரியாகும். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிட்டும். குடும்பத்தை பிரிந்து வேறு இடத்தில் வேலை செய்யும் நிலை உருவாகும். ராகு பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/4/2025 முதல் தொடர்ந்து ராகு பகவான் கடகராசிக்கு 8ஆம் இடமான கும்பராசியில் இருக்கும் காலம். எந்த சமயத்திலும் எப்படி நடக்க வேண்டும் என்பதை உணர்ந்து புரிந்து நடப்பதில் வல்லவர் நீங்கள்தான். எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிப்பதில் வல்லவராக இருப்பீர்கள். காரியத்தில் இறங்கிவிட்டால் இரவு பகல் பார்க்காமல் காரியத்தை முடிப்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பவர்கள் நீங்கள்தான். திடீர் தனவரவு பணவரவு வரும். சட் சட்டென்று கோபம் வரும். அதை தவிர்த்தால் நலம் தரும். அவ்வப்போது மனம் தேவையில்லாமல் வருத்தம் அடையும். மருத்துவ செலவு கூடலாம். பிரயாணத்தில் கவனம் வேண்டும். வாகனம் ஓட்டுவதில் கவனம் வேண்டும். உங்கள் ரோஷத்தை வெளியில் காட்டக்கூடாது. கேது பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/4/2025 முதல் தொடர்ந்து கேது பகவான் கடகராசிக்கு 2ஆம் இடமான சிம்மராசியில் இருக்கும் காலம். சிம்மம் போல் வீறுநடை போடும் எண்ணம் தோன்றும். எதிரிகளை தோற்கடிப்பதில் அதிக வல்லமை உண்டாகும். கவலைகள் இருக்கும், ஆனால் வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டீர்கள்.
பொறுமையாகவும் திடமாகவும் முழு மனதுடனும் காரியங்களை செய்வதன் மூலம் வெற்றி உங்கள் பக்கம்தான். நீதி நேர்மையாக வாழ ஆர்வம் அதிகம் இருக்கும் காலம். யாரும் இவரை வெல்வது கடினம். வெற்றியின் பாதை புலப்படும் நேரம். பகவானும் சுக்கிர பகவானும் சேரும் காலம் இருக்கிறது. அதாவது திருமாலும் லட்சுமியும் இணையும் காலம். இன்பத்திற்கும் பணத்திற்கும் ஒரு குறையும் வராது. இந்த உலகம் தேடுபவர்க்கே எல்லாம் தரும். இறைவன் உண்டு என்று இரு. இறை சிந்தனையை பலப்படுத்து. எப்பொழுதும் நல்லதையே நினைக்க பழகு. உடலுக்கு நலம் தரும் உணவுகளை மட்டுமே உண்ண பழகு. நல்ல செயல்களை மட்டுமே செய்ய பழகு. நல்ல நண்பர்களுடன் இருக்க பழகு. உன்னை சுற்றி எப்போதும் நல்ல சூழ்நிலையை அமைத்துக்கொள். வாழ்க்கையில் அடக்கம், பொறுமை, சத்தியம், தர்மம், குருபக்தி, இறை பக்தியில் இருப்பவனுக்கு நவக்கிரகங்களும் நன்மையை மாத்திரமே செய்வார்கள். நவக்கிரகங்கள் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களே. உன்னை நீ மாற்று, எல்லாம் நலமாகும். நல்ல நண்பர்களுடன் இருக்க பழகு. உன்னை சுற்றி எப்போதும் நல்ல சூழ்நிலையை அமைத்துக்கொள். வாழ்க்கையில் அடக்கம், பொறுமை, சத்தியம், தர்மம், குருபக்தி, இறை பக்தியில் இருப்பவனுக்கு நவக்கிரகங்களும் நன்மையை மாத்திரமே செய்வார்கள். நவக்கிரகங்கள் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களே. உன்னை நீ மாற்று, எல்லாம் நலமாகும். உங்கள் வாழ்க்கையை வளமானதாகவும் தரமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியானதாகவும் உணர்வு பூர்வமானதாகவும் உயர் புகழை அடையக்கூடியதாகவும் செல்வச் செழிப்புடன் கூடியதாகவும் வாழ்க்கையை அனுபவிக்க நினைப்பவர்களுக்கான பதிவு. ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத்.
ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ர நகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ர நகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ர நகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ர நகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ர நகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ர நகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ர நகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ர நகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். தினம் 108 முறை ஜெபம் செய்பவர்க்கு எக்காலத்தும் குறையாத ஒருநிலைப்பட்ட இறை நம்பிக்கை, இறுதி காலம் வரை நோய் இல்லாமல் இருக்கும் நிலை, பூரண ஆயுள், இறுதி காலம் வரை இளமையுடன் வாழும் நிலை, குன்றாத செல்வம், மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொண்ட வாழ்வு, எக்காலத்தும் உண்மை பேசும் மன உறுதி, இறுதி வரை புகழின் உச்சியிலேயே இருக்கும் நிலை, இறுதி வரை ஞான அறிவுள்ள கல்வி, உலகம் பாராட்டும் குழந்தை செல்வம், யாரையும் கண்டு பயப்படாத வீரம், கர்ணன் போல் இல்லை என்று சொல்லாத குணம், அன்பும் பணிவும் பண்பும் கொண்ட மனைவி, என் நிலையிலும் கலங்காத மனம், பாரபட்சம் இல்லாத நீதி, மலை போன்ற தங்க குவியலையும் தருவார் குரு பகவான்.